Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனா என்டிஏ ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்டிஏ வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா கரெக்ஷன்ஸ் விண்டோ இந்த டேட்லேருந்து இந்த டேட்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் JEE mains வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய பேர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஜே என்டிஏ வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தெரியும். உங்களுக்கு வந்து நவம்பர் டுவெண்ட்டி செவன்த்துக்கு மேலே எந்த ஒரு எக்ஸ்டென்ஷனும் ஆகாது ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்டாக கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமுமே அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்போஸ் இன்னும் கொஞ்சம் பேர் போடணும் அப்படின்னு பிரியப்பட்டாங்கன்னா என்டிஏ வந்து அந்த அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்கு உண்டான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஒரு one or two days extend பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நவம்பர் டுவெண்ட்டி செவனா நவம்பர் டுவெண்ட்டி செவன் நைட்டு பதினோரு மணியோ பன்னெண்டு மணியோ அதுக்குள்ளே க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ வந்து நான் வந்து அப்ளிகேஷன்ஸ்லாம் போட்டுட்டேன், ஆனால் எனக்கு இந்த தவறு இருக்குது, இந்த தவறு இருக்குது, எனக்கு கரெக்ஷன்ஸ் விண்டோ ஓப்பன் ஆகுமா அப்படின்னா கரெக்ஷன்ஸ் விண்டோ ஓப்பன் பண்ணுறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி அண்ட் டிசம்பர் ரெண்டாம் தேதி இந்த ரெண்டு நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் விண்டோ ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ லாஸ்ட் இயர்லாம் உங்களுக்கு வந்து மூன்று நாட்கள் வந்து கரெக்ஷன் விண்டோ ஓப்பனில் இருந்தது. பட் இப்போ வந்து ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் கரெக்ஷன் விண்டோ ஓப்பனில் இருக்குது. ஸோ இப்போயும் உள்ளே போய் நீங்கள் கரெக்ஷன்ஸ்லாம் பண்ண முடியாது. ஒன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் கன்ஃபர்மேஷன் பேஜ் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி தான் ஓப்பன் ஆகும். ஸோ கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகும் பொழுது நம்மளே நம்மளோட சேனலில் அப்டேஷன்ஸ் கொடுப்போம். ஸோ நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் வேணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய லைக்ஸ் வருது. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிக் thanks அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் வரும் வீடியோக்களில் இன்னும் நிறைய நிறைய வீடியோக்கள் உங்களுக்கோசரம் நான் கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போய் கரெக்ஷன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் கரெக்ஷன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. எங்கே போய் நீங்கள் வந்து கரெக்ஷன் விண்டோவில் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் J E E mains dot N T A dot A C dot I N அந்த வெப்சைட்க்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் உங்களுக்கு ஆல்ரெடி ஜென்ரேட் ஆயிருக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் அந்த அப்ளிகேஷன்ஸ் நம்பரை போட்டிங்கனாவே உங்களுக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோக்குண்டான விண்டோஸ் வந்து ஓப்பன் ஆகும். சரி, எதெல்லாம் உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன் நீட்டாக கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் அடடா நான் இதில் வந்து கரெக்ஷன் பண்ணணும், இதில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது டிசம்பர் ஒன்றாம் தேதி நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எதெல்லாம் கரெக்ஷன்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் அட்ரஸ், அதுக்கடுத்து உங்களோட ப்ரெசன்ட் அண்ட் பெர்மனன்ட் அட்ரஸ், அதுக்கடுத்து எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர்ஸ், அதுக்கடுத்து உங்களோட ஃபோட்டோகிராஃப், அதாவது கேண்டிடேட்டோட ஃபோட்டோகிராஃப், இந்த அஞ்சையும் எக்காரணத்து கொண்டும் மாற்ற முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஏதோ ஒன்றை மட்டும் மாற்றலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேண்டிடேட்டோட நேமு இல்லைன்னா ஃபாதர்ஸ் நேமு இல்லைன்னா மதர்ஸ் நேம், இந்த மூணுல ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் மாற்றலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்கள் கேண்டிடேட்டோட நேம் வந்து தவறுதலாக இருந்ததுன்னா அதை மட்டும் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன கேண்டிடேட்டோட நேம் இருக்கோ அதுதான் மஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் உங்களோட JEE mains registrations அப்ளிகேஷன்ஸில் இருக்கணும். அதனால கேண்டிடேட்டோட நேம் வந்து கரெக்டாக இருக்கா, ப்ராப்பராக இனிஷியல் இருக்கா, முன்னாடி இருக்கா, பின்னாடி இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து அது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா ஃபாதர்ஸ் நேம் மதர்ஸ் நேம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். Most probably father's name mother's நேம்ல ரெண்டுமே தவறு இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ கேண்டிடேட்டோட நேம் தான் மஸ்ட்டு. ஸோ கேண்டிடேட்டோட நேம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து எதெல்லாம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கிளாஸ் டென்த்து நீங்கள் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்களா, எவ்வளோ மார்க்ஸ் என்ன எது எங்கே படித்தோம் அப்படிங்கிறது, அது ஏதாவது தவறுதல் இருந்ததுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி கிளாஸ் டுவெல்த்தில் நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸ் டைப் பண்ணும்போது ஏதாவது தவறுதல் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதையும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து state code of eligibility. State code of எலிஜிபிலிட்டினா என்ன அப்படின்னா, நீங்கள் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சியோ ஸ்டேட் போர்டோ எங்கே படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஸ்டேட்டில் படிச்சிருக்கீங்களோ அந்த ஸ்டேட்டை தான் எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து நான் தமிழ்நாட்டில் தான் டுவெல்த் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் கோட் ஆஃப் எலிஜிபிலிட்டியில் அங்கே அப்ளை பண்ணணும். இல்லை நான் வந்து பெங்களூரில் இப்போ படிச்சுட்டு இருக்கேன், பெங்களூரில் தான் டுவெல்த் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னா நீங்கள் கர்நாடகா அதை வந்து ஸ்டேட் கோட் ஆஃப் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத போடணும். இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, உங்களுக்கு பர்டிகுலராக என்ஐடிஸில் சீட்ஸ் கிடைச்சது அப்படின்னா எந்த ஸ்டேட்ஸில் நீங்கள் டுவெல்த் எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான NIT தான் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட்டு. இப்போ தமிழ்நாட்டில் எழுதியிருந்தா NIT திருச்சி உங்களுக்கு ஹோம் ஸ்டேட்டாக இருக்கும். கர்நாடகாவில் எழுதியிருந்தா NIT சூரத்கல் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட்டாக இருக்கும். கேரளாவில் எழுதியிருந்தா NIT கேலிக்கட் வந்து உங்களுக்கு ஹோம் ஸ்டேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இது ஆந்திராவில் எழுதிருந்தீங்கன்னா NIT ஆந்திரா வந்து உங்களுக்கு ஹோம் ஸ்டேட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஸ்டேட்டில் நீங்கள் டுவெல்த் எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ அதுதான் ஸ்டேட் கோட் ஆஃப் எலிஜிபிலிட்டி. அந்த ஸ்டேட் கோட் ஆஃப் எலிஜிபிலிட்டி கரெக்டாக போடுங்க. இல்லை நான் வந்து அட்ரஸ் வந்து எனக்கு வந்து இங்கே தான் இருக்குது, ஆதார் அட்ரஸ்லாம் இங்கே தான் இருக்குது, அதனால் ஸ்டேட் கோட் ஆஃப் எலிஜிபிலிட்டி நான் தமிழ்நாடுன்னு போட்டுக்குவோம், ஆனால் டுவெல்த் எக்ஸாம் வந்து நான் வந்து கர்நாடகாவில் எழுத போகிறேன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எஸ்பெஷலி நீங்கள் டுவெல்த்து எங்கே எழுதுறீங்களோ அதுதான் உங்களோட ஹோம் ஸ்டேட், அதுதான் ஸ்டேட் கோட் ஆஃப் எலிஜிபிலிட்டி. அந்த ஸ்டேட்டை தான் நீங்கள் மென்ஷன் பண்ணணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் சிட்டி. அதாவது நீங்கள் வந்து சிட்டி வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு சென்டர் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்கல்ல, உங்களோட ஆதார் அட்ரஸ் இல்லைன்னா பர்மனன்ட் அட்ரஸ் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்பெஷலி நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிச்சிருக்கீங்க, எனக்கு இங்கிலீஷில் தான் கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னா ஒன்ஸ் அகைன் நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நான் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கேன்பா, எனக்கு தமிழ்லேயும் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியம்னு மாற்றிக்கலாம். ஆனால் வந்து கொஷினோட ஃபார்மேட், அதாவது JEE mains question paper வருது இல்லை, அந்த கொஷின் பேப்பரோட ஃபார்மேட் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ்னு அப்ளை பண்ணியிருந்தா இங்கிலீஷில் மட்டும் இருக்கும், இல்லை தமிழ்னு அப்ளை பண்ணியிருந்தா இங்கிலீஷ்லேயும் இருக்கும் தமிழ்லையும் இருக்கும். ஸோ உங்களோட கன்வீனியன்ட்க்கு ஏற்ற மாதிரி ரெண்டு லாங்குவேஜில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு இப்போ எழுதணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து வேற என்னெல்லாம் மாற்றலாம் அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த், கேண்டிடேட்டோட டேட் ஆஃப் பர்த், கேண்டிடேட்டோட ஜெண்டர், கேண்டிடேட்ஸோட கேட்டகரி. பாருங்க, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இதில் நிறைய பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க. என்னன்னா நான் வந்து இப்போ வந்து என்கிட்ட ஓபிசி என்செல்க்கு உண்டான சர்டிஃபிகேட் இல்லை, இல்லை இடபிள்யூஎஸ்க்கு உண்டான சர்டிஃபிகேட் இல்லை, நான் அதனால் ஜென்ரல்னு போட்டுட்டேன் அப்படின்னா பரே பயங்கர தவறு பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் பர்டிகுலராக என்ன கேட்டகரியோ அந்த கேட்டகரிக்கு உண்டானதை போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பர்டிகுலர் கோட்டாக்குள்ளே உங்களால் வர முடியும். இல்லைன்னா ஜென்ரல் ரேங்கிங்கில் தான் உங்களால் சீட் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால் கேட்டகரி என்னவோ அதை மென்ஷன் பண்ணுங்கள். சப் கேட்டகரி இல்லைன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி சிக்னேச்சரையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து JEE mains paper ஒன்று மட்டும்தான் நான் கிளிக் பண்ணியிருக்கேன், இல்லை நான் பேப்பர் டூவும் எழுதலாம்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் உள்ளே போய் பேப்பர் டூவையும் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஃபீஸை பே பண்ணணும். அந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸை வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் எப்படி பே பண்ணீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பேப்பரையும் மாற்றிக்கலாம். அதாவது பேப்பர் ஒன்று, paper two A, paper two B, இதில் வந்து நான் ஒன்று தான் அப்ளை பண்ணியிருந்தேன், இப்போ ரெண்டும் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களோட கன்வீனியன்ட், அது வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து செவன்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் டீடைல்ஸ். உங்களோட ஆதார் டீடைல்ஸ் ஏதாவது தவறுதலாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதையும் மாற்றிக்கலாம்.
அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒன்ஸ் வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதியும் டிசம்பர் ரெண்டாம் தேதி இது ரெண்டு நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு விண்டோ ஓப்பனில் இருக்கும். ஸோ ப்ராப்பராக நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்ஸ் நம்மளோட சேனலில் நம்ம அப்டேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸ் எனக்குமே கொஞ்சம் மென்த்துமாக இருக்கும். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ நீங்கள் பண்ணுற லைக்ஸ் எனக்குமே நிறைய நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எந்துவாக இருக்கும். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வரும்போது கிளாரிட்டியோட தெளிவாக போய் நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு தெளிவாக காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளோட சேனல் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay friends, thank you, bye.